இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோ தான், இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் பேசியிருக்கேன். ஜோதிடத்தில் நிறைய பேர் எனக்கு நல்ல நேரம் இருக்கா, எனக்கு எப்போ பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், நான் பெரிய ஆளாக வருவேனா, அப்படி கேட்குறவங்க கூட உங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா, காரணம் என்னென்னா, நான் பொருளாதாரம் எனக்கு ரொம்ப பெரிய அளவில் கிடைக்கணும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமாக பெரிய அளவில் கிடைச்சா கூட அதை நான் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும், அதுக்காகவாவது எனக்கு பொருள் கிடைக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களும் உண்டு. ஆக பொதுவாக எல்லாருடைய தேடலும், அதாவது பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருந்தாலும் எல்லாருக்கும் அந்த பொருள் கிடைக்கிறதில்லை. நிறைய பேருக்கு கர்ம வினையின் காரணமாகவோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்களுக்கு அந்த பொருள், எதிர்பார்த்த பொருள் கிடைப்பதில்லை, எதிர்பார்க்கும் அதிர்ஷ்டம் வருவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு திடீர்னு புதையல் மாதிரி ஒரு அதிர்ஷ்டமா ஒரு பெரிய தொகையில் ஒரு lottery சீட்டு விழுகிறது, இல்லை அவருக்கு திடீர்னு ஒரு பொருள் கிடைக்கிறது அதிர்ஷ்டமா, அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னா அதுக்கு பல லாஜிக் இருந்தாலும் ஒரு லாஜிக் என்னன்னா, ஒருத்தரோட ஜாதகத்தில் அவருக்கு என்ன லக்னமாக இருந்தாலும் மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னங்களில் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அவருக்கு புதையல் கிடைக்குமா? புதையல்ன்ற வார்த்தைக்கான ஒரு மீனிங், அதிர்ஷ்டமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமும் ஒரு புதையல் மாதிரி தான். அந்த புதையலை எதோட ஒப்பிடலாம்னா அதிர்ஷ்டத்தோட ஒப்பிடலாம்.
இப்போ ஒருத்தர் உழைச்சி சம்பாதிச்சு அதை 1க்கு 10 அந்த பொருளை பெருக்கி எடுக்கிறதுக்கு ஒரு காலக்கெடு ஆகும். ஆனால் ஒருத்தருக்கு திடீர்னு போயிட்டுருக்கும்போது ஒருத்தர் திடீர்னு எதிர்த்தாப்புல வந்து, இந்தாங்க இந்த 1 கோடி ரூபாயை நீங்கள் சும்மா வச்சுக்கோங்க, இது நான் உழைச்சி சம்பாதிச்ச பணம் தான், எனக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுது, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொன்னால், அப்போ அந்த வாங்குறவர் எந்த எஃபர்ட்டும் இல்லாமல் அவருக்கு திடீர்னு கிடைக்குதுன்னு தான் அர்த்தம். அதையும் இந்த புதையலோட ஒப்பிடலாம். எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் ஒரு பொருள் கிடைக்குமானால் அது புதையலுக்கு சமானம், அதிர்ஷ்டத்திற்கு சமானம். அதுக்காக தான் இந்த விளக்கம் சொன்னேன். சரி, இப்போ யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும் அல்லது புதையல் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல இதுக்கு கர்மா இருக்கணும். எல்லாருக்கும் இது அமையாது. ஒரு கர்மா அப்படின்றது நான் வாங்கி வந்த புண்ணியம், அதே கர்மால நான் வாங்கி வந்த பாவம். இப்போ பாவத்தின் காரணமாகவும் புதையல் கிடைப்பதுண்டு, புண்ணியத்தின் காரணமாகவும் புதையல் கிடைப்பதுண்டு. அதை அப்புறம் சொல்கிறேன். இப்போ முதல்ல புதையல், அதாவது அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் வரும்? மேஷ லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம், மேஷ லக்னத்திற்கு 10ஆம் இடத்திற்கு உண்டான கிரகம் எது? சனி. இந்த சனி மேஷ லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில், அதாவது கடகத்தில் இருக்க, அதனை பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படும் யோகாதிபதியாகிய சூரியன் பார்க்க, அல்லது பாக்யாதிபதி என்று சொல்லப்படும் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய 9ஆம் அதிபதியான குரு பார்க்க, இப்படி ஒரு அமைப்பிருந்து அந்த குரு அந்த 10ஆம் வீட்டில் இருந்து 7ஆம் பார்வையாக சனியை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி பார்க்கும் பொழுது அந்த குரு உத்திராட நட்சத்திரத்தில் இருந்தால் அது யோகாதிபதி சாரம் பெறுகிறது. அதே போல சனி புனர்பூச நட்சத்திரத்தின் சாரத்தில் இருந்தால் அது பாக்யாதிபதி சாரம் பெறுகிறது. இப்படி ஒரு அமைப்பில் மேஷ லக்னத்திற்கு 4இல் சனி, அந்த சனி புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறது. அதே போல குரு உத்திராட நட்சத்திரமான சூரியன் சாரத்தில் இருக்கிறது. இவை இரண்டும் பார்த்து கொள்கின்றன. இந்த சூழ்நிலையில இந்த குருவினுடைய மற்றொரு ஐந்தாம் பார்வை லக்னத்திற்கு இரண்டாம் வீடான ரிஷபத்தில், மேஷ லக்னம்னு முதலே சொன்னேன், மேஷ லக்னத்துக்கு இரண்டாம் வீடான அந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்க, இந்த குரு நேர அந்த அஞ்சாம் பார்வையா செவ்வாயை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. அல்லது அந்த செவ்வாய் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று குருவோடு சேர்ந்து நிற்க, அந்த செவ்வாய் அதே போல சூரியன் சாரம் பெற்று அல்லது உச்சம் பெற்று அவிட்ட நட்சத்திரத்தில் செவ்வாய் சாரம் பெற்று நிற்க, அவருக்கு சனி திசையில் செவ்வாய் புக்தியில் குரு அந்தரமோ அல்லது குரு திசையில் சனி புக்தியில் செவ்வாய் அந்தரமோ அல்லது செவ்வாய் திசையில் குரு புக்தியில் சனி அந்தரமோ, இப்படி மூணு இந்த ட்ரையாங்குலரா ஏதோ ஒரு தசை, ஒரு புக்தி, ஒரு அந்தரம், இந்த மூணுக்குள்ளேயே அமைஞ்சிரும். இப்படி இருந்துச்சுன்னா இதில் ஏதாவது ஒரு பீரியடில் கோச்சாரமும் அந்த நேரம் கை கொடுக்கும்போது 100% அவருக்கு அதிர்ஷ்டம் உறுதி. அப்போ இவ்வளவு விஷயங்களையும் பார்த்து ஒரு lottery சீட்டு வாங்கி அது விழலைன்னா அதுக்கு என்ன காரணம்னு அப்புறம் பார்க்கணும். ஆனால் யதார்த்தமாக நம்ம பார்க்கவே இல்லைனாலும், ஜாதகமே எனக்கு இல்லை, ஆனால் இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, எனக்கு ஜாதகம் எழுதாட்டாலும் எனக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னா அந்த காலகட்டத்தில் அது நடக்கும். இதுதான் ஜோதிட முறை.
இதுபோல 12 லக்னங்களுக்கும் லக்னத்திற்கு 4ஆம் வீட்டிலே 10ஆம் அதிபதி நிற்க, அந்த 10ஆம் அதிபதியை 5 மற்றும் 9 கூடைய சுபகிரகங்கள் பார்க்க அல்லது சேர அல்லது நட்சத்திர சாரம் பெற அல்லது பரிவர்த்தனை பெற இவைகள் இருந்தால் அவருக்கு அதிர்ஷ்டம் நிச்சயம். அந்த மாதிரி அதிர்ஷ்டம் அது இஷ்டம், அது புதையல் என்ற பெயரிலும் சொல்லிக்கொள்ளலாம் இன்றைய காலகட்டத்திற்கு. அப்ப எந்த உழைப்பும் இல்லாமல், எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் தானாக எதிர்பாராத அளவில் எதிர்பாராத விதத்தில் கிடைக்கக்கூடிய, அதிர்ஷ்டமாக கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் பொருள், பிரமிக்கத்தக்க மிகப்பெரிய தொகை அல்லது விலைமதிப்பற்ற பொருள் கிடைக்க வேண்டுமென்றால் இதுபோன்று 12 லக்னங்களுக்கும் 10 குடைய கிரகம் 4இல் நிற்க, அந்த 4ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தை 5 குடைய கிரகமும் 9 குடைய கிரகமும், அதாவது அந்த லக்னத்திற்கு சுபர்கள் பார்க்க அல்லது சேர அல்லது நட்சத்திர சாரம் பெற நிச்சயமாக அவருக்கு புதையல் உண்டு. நேயர்களே, மீண்டும் இதுபோல சுவாரஸ்யமான ஒரு ஜோதிட துணுக்குடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.